ஹலோ, ஹாய், வணக்கம். அன்பார்ந்த எனது சப்ஸ்கிரைபர் மக்களுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம கும்பகோணத்தை காந்தி பூங்கா அங்கதான் நம்ம போயிருந்தோம். ஆஹ் நம்ம நம்மளோட குழந்தைகள், நம்ம சிண்டு ஃபேமிலி அதான் காந்தி பூங்கா போகும்போது இந்த குழந்தைலாம் எவ்வளோ சந்தோஷமா விளையாடுதுன்னு கொஞ்சம் பாருங்க. நம்ம நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு தாருங்க. எங்களோட YouTube சேனல் நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துகிட்டு இருக்கோம். அதனால நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும் பண்ணணும். நன்றி, வணக்கம். வீடியோ பாருங்க.
உள்ள பூங்கால நிறைய விளையாட்டு ஜாமான் இருக்கு.
ஆ,
நான் அதான் இதுல கொஞ்சம் எக்ஸசைஸ்
வா பூமி.
விளையாட்டு ஜாமான் இருக்கா?
கார் ஓட்டுறதுல எக்ஸசைஸ் பண்றதுலாம் இருக்கும்.
ஆ ஆ
இந்த தெம்பு ஏத்துறது, பின்னாடி கார் ஓட்டுறது.
ஏ அது வாங்கி குடிச்சிக்க.
ஆ
பாருங்க,
ஆ
இவன் பழங்கி கேக்குறான், அதை ஊத்த போறான்.
வா குடி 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 குடி, இங்க விடு, அப்பாட்ட விடு.
அதை ஊத்திடுவான். அது
நீ போய் அக்காவோட போய் விளையாடு.
நான் சட்டி போட்டுக்க.
எப்படி இருக்கு இதுல விளையாடுறதுக்கு?
ஜாலியா இருக்கே.
ம்,
காலி எக்ஸசைஸ் பண்றதுக்கு அது வந்து கையை எக்ஸசைஸ் பண்றது.
அப்படியா?
ம்,
சரி, அடுத்து வா, வேற இதுல போய் விளையாண்டு பார்ப்போம்.
வேற இது இல்லையா?
ஆ, அம்மா
சரி வாங்க.
இது நல்லா இருக்கு.
இது.
நான் உட்கார்ந்துருக்கேன் பாரு. இந்தா, இந்தா. சின்ன இந்த காலை விடு.
சுத்துது, எப்படி வேணாலும் திரும்பிக்கலாம்.
ஜாலியா
ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இல்லை இந்த பூங்காவுக்கு வரணும்ட்டு.
குடிக்க வச்ச கூப்பிடலாம்.
இரு இரு
ஆ, இந்த பூங்காவுக்கு வரணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இல்ல?
கீழே உட்கார் உட்கார்.
போய் பூங்காவுக்கு வரணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தா.
அத சுத்தினா சுத்துமா.
இரு இரு, இங்க பாரு. காலை மடக்கி பாப்பா, நான் நல்லா உட்கார வை பாப்பா.
அப்ப அம்மா உட்கார வச்சு உட்கார வை. அப்பா வாப்பா, உங்க வீடு வாங்கப்பா, வாப்பா
இங்க பாரு. இங்க பாரு மாமா, இங்க பாரு.
இரு.
ஜாலியா இருக்கா? இரு இரு வர.
அப்பா அப்பா அங்க வா. ஏய், இங்க இங்க தெரியும்.
சீச்சி, அது குப்பை தொட்டி.
பூஜை இல்ல.
குப்பை.
ஆஹா, உள்ள சுத்தலாம் இல்ல, பொம்மை தான்.
ஆ போடுறதுக்கு அது. காலை ஏறா.
வா. ஏ, ஸ்விம்மிங் பூல்.
டேய், என்னடா பண்ற?
நிமிர்ந்து பாரு. இங்க
என்ன பண்ற? இரு இரு இருப்போம்.
நான் கிட்டே இருக்க ஸ்விம்மிங் பூல்.
அதுல தண்ணி எல்லாம் கிடையாது.
பரவாயில்ல, ஊர் சுத்திட்டு வரலாம்.
இது இல்லைன்னு நம்மளாம் இது சுத்துறது சுத்தணும்.
இது இது வந்து காரு காரு.
இதுல எல்லாம் ஒண்ணும் இல்லை, தண்ணி இல்லை.
இது பரவாயில்ல சும்மா.
அங்கெல்லாம் இறங்க விட திட்டுவாங்க.
சரி வாப்பா, அங்க போவோம்.
போவோம் போவோம், வா இருப்போம்.
வா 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 வா.
சரி, தூக்கிடுவா, தூக்கிடுவாமா.
வா வா, இங்க விளாண்டாச்சு, அடுத்தது அங்க போய் விளாடணுமா?
சாமி
இவனை கூப்பிடு.
இப்படியா? நீ ஏன் இப்படி சோகமா உட்காந்துருக்கடி? ஏண்டி சோகமா உட்காந்துருக்க? ஏண்டி சோகமா உட்காந்துருக்க? அப்பா கொஞ்சம் கூட கோலி சோடாவ, கோலி சோடா.
குடி குடி. பல்லி பல்லி இப்ப வாங்கப்பா, ஓடு.
ஏ உளுந்துரா உளுந்துறாது உளுந்துறாது. சரி குடு குடு.
கையடிக்குதுப்பா.
அதை புடிச்சுக்கிட்டு சுத்தணும்,
சரி பரவாயில்ல, இங்க இன்னொன்னு.
மூஞ்சில அடிச்சிட போகுது.
சரி வா, அங்க வா, அங்க வா.
இல்ல நான் ஆட்டம் புட்றா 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 புட்றா.
ஆமா,
நீ என்ன பார்த்துட்டு நிக்கிறான், மூஞ்சில வந்து தட்டுனா என்னத்துக்கு
குடிக்க முடியாது உன்னால.
வா வா வா, நீ வா.
ஒண்ணும்? சொல்லு, பேச எடுத்தது
ஆட்டா வந்தான்.
எங்க வந்து பேசிட்டே போய்.
இங்க ரொம்ப நிறைய இருக்கு.
ம்
வா,
போ, நீ இப்படியே போ, நாங்க தான் வந்துகிட்டு இருக்கோம்ல, நீ இப்படியே முன்னாடி ஓடி போய் விளாடலாம்.
நீ வா, நீ வரணும். அங்க பாருப்பா, அந்த
தம்பி போறான் பாரு உனக்கு முன்னாடி.
போய் விளாடு, போய் எதில் வேணாலும் போய் விளாடு.
நீ வா. ரெண்டு பேரும்
எனக்கு விளாடு.
இங்க பாரு, இதுல எப்படி இருக்காங்க பாரு.
உட்காரணும்ல.
ம் பூமிஜெல்லாம் காலை கீழே உள்ள விட்டுருவோம் அதை.
ரெண்டு பேரும் என்ன? அம்மா அப்பா தாதா தாது.
ம் சொல்லு, காந்தி பூங்கால எல்லாமே விளாட்றது இருக்குது. இதில் இதில் எப்படி விளாட்றது?
எது இதுவா?
ஆ எப்படி அது எப்படி உனக்கு தெரியும் இதில் ஏறுறதுன்னு?
ஏறுறது தெரியும். நான் சீசா விளையாடுவேன்.
ஏறி எனக்கெல்லாம் விளையாடுறது தம்பி நீனு
தம்பி கீழே விழுகிறதுக்கா?
நீ அவனை ரொம்ப தூக்கிறதா இருந்தா இதில் உட்கார வைதான் அவன். இவனை சும்மா பிடிச்சிக்க, நீ ரொம்ப உயரமா மட்டும் தூக்காத.
வா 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 அப்பா வா அப்பா.
ம்
நான் எங்க விளையாடுவேன்? உங்களுக்கு வாடா, எப்படி விளையாடுவேன்?
அதை வாங்கு, பொறுமையா ஆட்டு, பொறுமையா பொறுமையா.
குட்டி சர்க்கஸ் வா, குட்டி சர்க்கஸ்.
ஏ கோலிசடா, நீ என்னடா தானே சுத்தி சுத்தி வர? ஏ அவனை ஏத்தி அதில் உட்கார வை, ஓடி.
ஏற மாட்டேன்.
ஆ ஓ
தப்பு இங்க இல்லாட்டி தாத்தா கிட்ட போ.
இரு வரேன். படுக்க வச்சுக்கிறா, படுக்க வச்சுட்டு
காலை
அவனை படுக்க போட்டுரு.
தனியா
அதுல போய் விடு, பெரிய சர்க்கஸ்ல. ஏய் அதுல தான் போறாங்க பாரு.
அண்ணாண்டி
ம் ஏறு.
மூங்கி மரம்லாம் இருக்கு.
கயிறு கட்டி
இதுலதான் இதுலதான். என்ன பூமிஜா? ஆ மைக் அது, அதனால பேச போயிட்டியா? பேசு பேசு பேசு, ஏதாவது பேசு, ஏதாச்சும் பேசு.
என்ன
அதுல ஏதோ அதுல ஏதோ கரண்ட் இருக்கு.
மைக்கு ரொம்ப உள்ள இருக்குப்பா. உள்ள அப்படியே இருக்கு.
மைக்கு தான் மைக்கு தான். விடியாந்துரு விடியாந்துரு விடியாந்துரு.
அப்பா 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 அதுல போங்க.
ஏ கரண்ட்ரா, ஏந்துடுறா. அம்மாட்ட வா, அம்மாட்ட வா.
அப்பா
உக்காந்துட்டான் நல்லா. ஆத்தாட்ட வாங்கிக்க, ஆத்தாட்ட வாங்கிக்க.
அப்பா காசு தான். அப்பா காசு தான்.
சில்லற ஏ
இங்க சில்லறையே இல்ல சுத்தமா. அங்க பாரு,
பத்து ரூபாய் இரநூறுபாய்க்கு சில்லற இருக்கான்னு கேட்டேன்.
ஏம்மா? ஆ ஆ கையில விடு.
ஆ
கையில கையில வேணாமா, கப்பு வேணும்.
உக்காந்துக்கிட்டான்.
போ, ஆத்தா ஆத்தாவை கூப்பிடு.
ஆ நான் டெய்லி வருவேன்ப்பா. டெய்லி வாங்குறியா?
இருப்பா, டெய்லி நாங்க வர மாட்டோமே.
நாளைக்கு கொண்ட கடலை
ஆ
ஆத்தா என்ன கொடுத்தா வேணாங்கிற,
அவன் திங்க மாட்டான்.
அவ என்ன வேணும்?
இஞ்சி போட்டுருக்குமா?
ஆ டாட்டாவா?
இந்தா மறைக்குது.
டாட்டா பாய்.
ஆத்தா பாய் சொல்லிட்டு வா, போவோம் நம்ம.
இதா
அது அங்க இருக்குது.
ஆத்தா பாய், ஆத்தாட்ட போ. கடை கடைசியாக நம்ம தான் வாங்கியிருக்கோம்ல இருக்கு.
உன்ன மாதிரியே ஒரு பேபி இருக்கு, வா. ஆ ஒன்று இருக்கு, இன்னும் ஒன்று
ஒன்று ஒன்றே ஒன்று வச்சுருக்காங்க.
கொஞ்சமாக தான் கொண்டு வந்தா இந்த வண்டி வந்துடும்.
ஆ
இன்னும் ஐஸ்கிரீம் வண்டி எல்லாம் வந்துடும். இன்னைக்கு காணோம் ஒன்றுமே.
ஆ சரி.
நான் மட்டும் ஒரு வாரம் ஆச்சு போனேன், சனிக்கிழமை வந்து போனேன்.
இந்தா சிண்டு, இந்தா
ஆ கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறேன்.
இன்னொரு பத்து ரூபா இருந்தால் வாங்கிக்க, ஒரு வழியாக அவங்களும் கிளம்பி போயிடுவாங்க.
ஆ
வேணா வாங்கி, வேணாமே.
சில்லறை
இருந்து தரணுமா? சரி, நானே வேணாங்க, கப்புல இருந்து தரணுமா? ஆ கொட்டி எல்லாம் கீழே போகுது.
தப்பு வச்சுக்க.
ஆ
ம்,
ம் யார் கொடுத்தா?
பாய்.
அங்க பாரு, இத அவன் கரண்டி கேக்குறான் விளையாட.
கீழே கொட்டுற
ம்
கரண்டி. இது வேணுமா?
அது விட்டேனே கிண்டிக்கிட்டே கிடப்பான் தான்.
தண்ணி இல்ல, அங்க போய் வாங்கிக்கோ வா.
இது வேணுமா?
சாப்பிடுங்க, தண்ணி சாப்பிடு.
வேணாம்.
சரிப்பா.
தூக்கு.
ம் அது அது அவனுக்கு கரண்டியும் வாளியும் தாங்க.
வந்துடவா? அப்பாட்ட காசு வாங்கிட்டு வா, அப்பாட்ட காசு வாங்கிட்டு வா. ஆ காசு கேக்குது பாருங்க.